அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேலிய இராணுவம் பதிலடி கொடுக்க தயாராகி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்காரு. இது குறித்த பல்வேறு முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேலிய இராணுவம் பதிலடி கொடுக்க தயாராகி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்காரு. தன்னுடைய பெயரை வெளியிட விரும்பாம பேசிய இஸ்ரேல் இராணுவ அதிகாரி பதிலடியின் தன்மை அப்படி இல்லைன்னா தாக்குதலுக்கான நேரம் குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலை. கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஈரான் கிட்டத்தட்ட 180 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருக்காங்க. பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சிறிய எண்ணிக்கையானது மத்திய மற்றும் தெற்கு இஸ்ரேலை தாக்கியதாக இஸ்ரேலிய இராணுவமும் சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 27 அன்று பெய்ரூட்டில் ஹஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டது உள்பட அந்த அமைப்பை குறிவைத்து சரமாரியாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களையும் நடத்தி வந்துட்டுருக்காங்க. ஈரானிய தாக்குதலுக்கான விளைவுகள் குறித்த இஸ்ரேல் முன்னரே எச்சரிக்கை விடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடன் சாத்தியமான பதிலடி குறித்தும் விவாதித்திருக்காங்க. இதேவேளை இஸ்ரேல் மீது ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு தேர்ந்தெடுக்கும் இடம் மற்றும் நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு இஸ்ரேலிய படைத்துறை தெரிவித்திருக்காங்க. ஒரு தொலைக்காட்சியில் பேசியிருக்க இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி செவ்வாயன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் 2 இஸ்ரேலிய விமான தளங்கள் தாக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியிருக்காரு. ஆனால் அவை முழுமையாக செயல்படுவதாகவும் தெரிவித்திருக்காரு. இதனிடையே உலகத்தில் எந்த நாடும் தனது நகரங்கள் மற்றும் குடிமக்கள் மீது இது போன்ற தாக்குதலை ஏற்காது, இஸ்ரேலும் அதை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு ஈரானின் ஏவுகணை தாக்குதலை பற்றி உரையாற்றிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தெரிவித்திருக்கார். இஸ்ரேலுக்கு தன்னை தானே தற்காத்து கொள்ளவும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கவும் கடமையும் உரிமையும் உள்ளது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவ்வாறு செய்வோம் அப்படின்னும் அவர் தெரிவித்திருக்காரு.
மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய திட்டத்தின் ஈரான் தயார் அப்படின்னு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்திருக்கு. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது சுமார் 200 ஏவுகணை வீசி திடீர் தாக்குதலை ஈரான் முன்னெடுத்திருக்காங்க. தங்கள் இலக்குகளில் 90% சேதம் ஏற்படுத்தியதாகவும் ஈரான் அறிவித்திருக்காங்க. இந்த நிலையில் இஸ்ரேல் பதிலடி உறுதி என அறிவித்திருப்பது அடுத்து இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் எதற்கும் நாங்கள் தயார் அப்படின்னு ஈரான் தரப்பும் அறிவித்திருக்கு. தெஹ்ரான்ல ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பழி வாங்கும் வகையில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இந்த நிலையில இஸ்ரேல் தாக்குதலை தொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பதிலடி உறுதி அப்படின்னு ஈரானும் அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலின் தங்களினுடைய இலக்கு தொடர்பில் பட்டியல் ஒன்று தயாரித்துள்ளதாகவும் ஈரான் தெரிவித்திருக்கு. செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலானது இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தும் இரண்டாவது நேரடியான நடவடிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானின் புரட்சிகர படைகளின் மூத்த தளபதி ஒருவர் பெய்ரூட்டில் கொல்லப்பட்டதற்கு பதிலடி அளிக்கும் பொருட்டே ஈரான் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியிருக்கு. சனிக்கிழமை ஈரான் வெளிவிவகார அமைச்சரும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த தாக்குதல் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே ஈரானின் எண்ணெய் உற்பத்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற தகவலும் கசிந்திருக்கு. இதனை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. உலகின் மிகப்பெரிய 10 எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஈரானும் ஒன்று அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உளவு பார்க்கும் பலூன்களை எதிர்கொண்டு சுட்டு வீழ்த்தும் சோதனையை ரபேல் போர் விமானம் மூலம் இந்திய விமானப்படை வெற்றிகரமாக செய்து பார்த்திருக்காங்க. கடந்த ஆண்டு அமெரிக்காவை உளவு பார்த்த சீன உளவு பலூன்கள் இந்தியாவிற்குள்ள வந்தால் சுட்டு வீழ்த்துவது குறித்து சோதனையை இந்திய விமானப்படை செய்து பார்த்திருக்கு. இதன்படி 55,000 அடி உயரத்தில் இருந்த இலக்கை இந்திய விமானப்படை ரபேல் போர் விமானம் மூலம் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருக்கு. அமெரிக்காவின் வான்வெளியில் 60,000 அடி உயரத்தில் மர்ம பலூன் ஒன்று பறப்பதை அமெரிக்க இராணுவம் 2023வது ஆண்டு கண்டறிந்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து கண்காணித்த நிலையில் அது சீன இராணுவத்தால் உளவு பார்க்க அனுப்பப்பட்ட பலூன் என்பது தெரிய வந்திருக்கு. அதற்கு பிறகு அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் அது குறித்த தொழில்நுட்ப விவரங்களை அறிந்து கொண்டாங்க. அந்த பலூன் நிலப்பரப்பில் இருந்து கடல் பகுதிக்குள்ள நுழைந்த போது அமெரிக்கா 22 F-22 Raptor போர் விமானம் வாயிலாக சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது குறித்து இந்தியாவுக்கும் தகவல் அளிக்கப்பட்டிருந்தது. இது போன்ற பலூன்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மேல் வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. 3 அல்லது 4 நாட்கள் மட்டுமே இந்த பலூன்கள் தென்பட்டதால் அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல அப்படின்னு அதிகாரிகளும் தெரிவித்திருந்தாங்க. தொடர்ந்து இது போன்ற அச்சுறுத்தல் வந்தால் அதனை எதிர்கொள்வது குறித்து தயாராகும்படி விமானப்படைக்கு கூறப்பட்டிருக்கு. அதன் ஒரு பகுதியாக சீன உளவு பலூன்கள் போன்ற இலக்குகளை 55,000 அடி உயரத்தில் இருந்து சுட்டு வீழ்த்தி இந்திய விமானப்படை தனது திறமையை நிரூபித்திருக்காங்க. இது குறித்து பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீன உளவு பலூன்கள் போன்ற இலக்குகளை இந்திய விமானப்படை ரபேல் போர் விமானம் மூலம் சுட்டு வீழ்த்தியிருக்கு. இதற்காக பலூன்ல சில பொருட்கள் வைத்து பறக்க விடப்பட்டு 55,000 அடி உயரத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த சோதனை விமானப்படை தளபதி AB Singh முன்னிலையில் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு வட்டாரங்களும் இது குறித்து தெரிவித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய விவகாரமானது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவையும் முடிவு செய்திருந்தது. இதனால இந்த போர் விவகாரமான நிலைமையை எட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்திருக்காங்க இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தா மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் அப்படின்னு ஈரான் ஏற்கனவே எச்சரித்தும் இருந்திருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் அதற்கு அஞ்சாம இஸ்ரேல் பதிலடி கொடுக்கக்கூடிய முடிவை எடுத்திருக்கு. ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சமடைந்திருக்கு. இது கண்டிப்பாக உலக போராக மாறக்கூடிய அபாயமும் ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த போர் நடக்கக்கூடிய பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காம நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர்கள் தொடங்கியும் இருக்கு. இரண்டு போருமே கண்டிப்பாக நீண்ட கால போராகவே இருக்கும். நீண்ட கால போராக இருக்கக்கூடிய பட்சத்தில் பின் விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த போரில் இது வரைக்கும் என்ன நடந்தது? இந்த போர்கள் எதற்கு நடக்குது? இனி இந்த போரில் என்னெல்லாம் நடக்கும்? இது உலக போராக மாறுமா? அணு ஆயுத போராக உருவெடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதுவரை இல்லாத அளவிற்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவுல பெரும் விரிசலும் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில் இணைய விரும்பியது. இதற்காக முயற்சிகளையும் செய்து வந்திருக்காங்க.
சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகள் தான். அதன் பின் 1991 டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில் இணைந்திருக்காங்க. இதில் உக்ரைனும் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய சிக்கலாகவே மாறும். பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கும் செக்காக இது அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகள் இந்த போரில் தலையிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.